அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய பல முக்கியமான அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு நம்மளுடைய எம்ஆர்பின்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக வெளியான ஒரு அறிவிப்பு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ஹெல்த் இன்ஸ்பெக்டர்களுக்காக நேரடியாக நியமிக்கக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து எக்ஸாம் கிடையாது, டைரெக்டாக வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணுற ஒரு ஒரு தேர்வு தான். ஸோ ஆயிரத்தி அறுபத்தி ஆறு போஸ்ட் இருக்குது. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மாநில பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்கத்தின் மூலமாக ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டுக்கால பல்நோக்கு சுகாதார பணியாளர் பயிற்சி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். இதுக்கு ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அந்த லாகின்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்ளை பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா M R B dot T N dot G O V dot இன்ல அந்த லிங்க் இருக்குது. இதை அப்ளை பண்ணிக்கிறலாம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னா, இது வந்து எக்ஸாம் கிடையாது. நேரடியாக வந்து அவங்க டைரெக்டாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவங்க, இந்த பயிற்சி முடித்தவங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் டேட் இருக்குது, முப்பத்தி ஒன்று தான் நம்ம நம்ம லாஸ்ட் டேட்டு. ஸோ அதனால் இது குறித்து டீட்டெயில்டு பிடிஎஃப் வரும்போது நான் அதையும் வந்து நான் லிங்க்கில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம லிங்க்கில் செக் பண்ணும்போது அந்த பிடிஎஃப் எதுவும் இல்லை. ஸோ இருந்தால் கண்டிப்பாக நான் நான் அப்லோடு பண்ணியிருப்பேன். ஸோ மேற்கொண்டு எப்போ எது கிடச்சாலும் நான் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி மாதிரி இந்த மாதிரி டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்எஸ்யூஆர்பி இந்த மாதிரி நிறையா இருக்குங்க இல்லையா ஒவ்வொரு போர்டு. அதில் வந்து இது வந்து மருத்துவ தேர்வு வாரியம் மூலமாக வைக்கக்கூடிய போஸ்ட்டு தான் இது. ஸோ அவங்களுடைய டேரக்ட் கண்ட்ரோலில் உள்ள போஸ்ட்டு. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த டூ இயர்ஸு இந்த மாதிரி மல்டி ஹெல்த் ஒர்க்கர் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.